தமிழக முதல்வர் தளபதி அவர்கள்
சார் மேலே தூங்க.
அண்ணா எவ்வளோ மறைஞ்சிச்சுண்ணா கோபிண்ணா.
இரண்டு நாட்களுக்கு முன்பாக கோடைக்கால வெப்பத்தை தணிக்கின்ற வகையில் என்ன செய்வது, தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் எப்படி செய்வது என்பதை பற்றியெல்லாம் தமிழக அரசு அதிகாரிகளோடும் அமைச்சர்களோடும் கலந்து பேசி நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி
இன்னும் கொஞ்சம் தூக்கி பிடிண்ணா, கொஞ்சம்.
சார் லோகோ சுத்தமாக சார்.
இருப்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய தமிழக இளைஞர் மேம்பாட்டுத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் உதயநிதி அவர்கள், கழகத்தோழர்கள், இளைஞரணி சகோதரர்கள், கழக பொறுப்பாளர்கள் அனைவரும் ஆங்காங்கே இதுபோல நீர்மோர் பந்தல்களை உருவாக்கி இந்த கோடை வெயிலை, கொளுத்துகின்ற கோடை வெயிலை தணிக்கின்ற வகையில் பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் அதற்குரிய பல்வேறு கனிகளையும் வழங்கி அவர்களை மகிழ்விக்க வேண்டும், அவர்களுக்கு வெயில் கொடுமை தெரியாமல் பாதுகாக்க வேண்டும் என்றும் கழகத்தினருக்கு உத்தரவிட்டிருக்கிறார்.
சார் ஆக்ஷன் சுத்தமாக
அந்த அடிப்படையில் இன்று விழுப்புரம் நகரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் வள்ளலார் துவங்கி நகராட்சி அலுவலகம், கழக அலுவலகம், அதுபோல பெரியார் சிலை அருகில், அதுபோல சிக்னல் அருகில், புதிய பேருந்து நிலையம், சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், மருத்துவமனை ஆகிய இடங்களிலெல்லாம் இவைகளை திறக்க நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது மட்டுமின்றி இதை முடித்து விக்கிரவாண்டி தொகுதியில் விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம் மருத்துவமனைக்கு அருகிலும், விக்கிரவாண்டியிலும், அதே போல் நேமூரிலும், காணையிலும், முகையூரிலும், காணையிலும், அதுபோல க கெடார், பனைமலைப்பேட்டை ஆகிய கிராமங்களிலேயும் இதை துவக்கவிருக்கிறோம்.
எங்கால் தலை வருது, எங்கால் தலை வருது.
நாளை இதை தொடர்ந்து திருக்கோயிலூர் தொகுதியில் திருவெண்ணெய்நல்லூர், எடையார், சிக்கிலிங்கமடம், திருக்கோயிலூர், அரகண்டநல்லூர், மணம்பூண்டி மற்றும் கண்டாச்சிபுரம், முகையூர் ஆகிய இடங்களிலேயும் நாளை இந்த நீர்மோர் பந்தல்களை திறக்கவிருக்கிறோம்.